அண்ணே நேத்து மேட்ச் டைம்லாம் கேட்காதீங்க. அண்ணே டைம்லாம் கேட்காதீங்க. நேத்து சாயந்தரம் நடக்க வேண்டிய மேட்ச் அடுத்த நாள் சாயந்தரம் வந்துட்டு டைம் கட்டிக்கிட்டு இருக்கீங்க. லைன் நம்பர் கோடை போட்டு விடுங்க.
பிரேம ஆதி. அண்ணே இரு அணியுமே டச்சுனா ஒத்தி விளையாடுங்க. அபிஷியல் கரெக்டா எழுதுவாங்க, ஆர்குமெண்ட் பண்ண வேணாம்.
அண்ணே சப்ஸ்டியூட்ல சைடுல வந்து உட்காருங்க, பின்னாடி உட்காராதீங்க. அவுட் ஆன பிளேயர் யாருன்னு தெரியாது, சைடுல உட்காருங்க வந்து.
அண்ணே வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் அதிர்ஷ்ட பெயர்களை கமிட்டியின் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுக்கு மேல எந்த அணியும் பதிவு செய்யப்பட மாட்டோம். எங்களுக்கு போதுமான டீமு ஐம்பது ஐம்பத்தஞ்சு டீம் வந்துருச்சு. மேட்சை நாங்கள் முடிக்கணும். ரெண்டாவது ரவுண்ட் ஆரம்பிக்க போறோம். இனிமே எந்த டீமும் பதிவு செய்யப்பட மாட்டோம். ஒரு மணிக்கு மேல எந்த அணியும் பதிவு செய்யப்பட மாட்டோம். ஒரு மணிக்குள்ள பதிஞ்சுக்குங்க. செகண்ட் ரவுண்ட் ஆரம்பிக்க போறோம். முதல் சுற்று வெற்றி பெற்ற அணியினர் ரெடியா இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். செகண்ட் டைம் ஆரம்பிக்க போறோம்.
அரியூர்பட்டி ஒன்று, மலம்பட்டி புள்ளிக்கான முயற்சி. அண்ணே அவுட் ஆஃப் பிளேயர்லாம் அப்படியே லைனா உட்காருங்கண்ணே. லைன் நம்பர் கரெக்டாக உட்காராங்க.
அண்ணே, ஒரு மணிக்கு மேலே எந்த அணியும் பதிவு செய்யப்பட மாட்டாது. எங்களுக்கு போதுமான டீம் வந்துருச்சு. செகண்ட் ரவுண்ட் ஆரம்பிக்க போகிறோம்.
அண்ணே வந்திருக்க அணியினர் தங்களது அணியின் பெயரை ஒரு மணிக்கு வந்து பதிவு செய்யுங்க, இல்லைன்னா பதிய மாட்டான். இப்பயே சொல்லியாச்சு.
செகண்ட் ரவுண்ட் ஆரம்பிக்க போகிறோம். முதல் சுற்றில் வெற்றி பெற்ற அனைத்து அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். First of first time out Ariyurpatti. Third third raid two or raid. Ariyurpatti அணிகளுக்கு தேர்ட் ரைட். இந்த ஆட்டம் முடிந்த மறுநிமிடமே எஸ்விபி ஸ்போர்ட்ஸ் கிளப் சரவணப்பட்டி அதை எதிர்த்து ஆட வேண்டிய ஆலம்பட்டி தேர்ட் ரைட். மலம்பட்டி அணிகளுக்கு third raid two or raid. Malampatti அணிக்கு சூப்பர் டேக்கல் வாய்ப்புள்ளது.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை புரிந்த பிஎம்பி கொட்டகுடி ஆட்ட நாயகன் தரப்படை அண்ணன் அவர்களை எங்களது இளைய கபடி குழு சார்பாக வருக வருவதென அன்போடு வரவேற்கிறோம். தண்ணி விடுங்கப்பா. சூப்பர் ரைட். நான்கு வெற்றி புள்ளிகள், நான்கு வெற்றி புள்ளிகள் மலம்பட்டி அணியினருக்கு. மலம்பட்டி நான்கு, அரியூர்பட்டி அஞ்சு. மலம்பட்டி நான்கு, அரியூர்பட்டி அஞ்சு. அவுட் ஆஃப் பிளேயர் உட்காருங்க. மலம்பட்டி மலம்பட்டி அவுட் ஆஃப் பிளேயர் உட்காருங்க. லைன் நம்பர் உட்கார வைங்க. அரியூர்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகள், மலம்பட்டி நான்கு வெற்றி புள்ளிகள். வந்திருக்கும் கபடி ரசிகர்கள் மற்றும் கபடி வீரர்கள் அனைவருக்கும் சிறப்பான முறையில் அசைவம் அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பள்ளிக்கூடத்தில் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அனைவரும் கலந்து கொண்டு அன்னதானத்தை சிறப்பித்து தருமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்கிறோம். அந்த அன்னதானத்தை வழங்குவர் இளையதளம் கபடிகளோ பெரிய கபடி என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அரியூர்பட்டி அணியினருக்கு சூப்பர் டேக்கல்.
பிஎம்பி கொட்டகுடி அணியின் ஆட்ட நாயகன் முத்துப்பாண்டி அண்ணனை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
Half time change score.
மலம்பட்டி பத்து, அரியூர்பட்டி எட்டு. இரண்டு புள்ளி முன்னணியில் மலம்பட்டி. வெல்லப்போவது யார்?
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே
சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா?
எஸ்பி ஸ்போர்ட்ஸ் கிளப் சருளடி அணியினரும் வேதா ஸ்போர்ட்ஸ் கிளப் ஆலம்பட்டி அணியினரும் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே இறங்கணும். லேட் பண்ணிடாதீங்க, வெயில் ஓவரா இருக்கு, டைம் கொடுக்க மாட்டேன், அப்புறம் பாத்துங்க. S V S V P sports club Saruvalaipatti, Veda sports club Alampatti. அதுக்கு அடுத்து வந்து திருச்சி அரிட்டாபட்டி எம்எம் எம்எம்ஏ தெற்கு தெரு ராக்கா எம்என் ஸ்போர்ட்ஸ் கிளப் உரங்காம்பட்டி, ஸ்ரீ காளியாத்தா ஸ்போர்ட்ஸ் கிளப் வளையப்பட்டி, மயில்ராயன் கோட்டை நாடு கபடி குழு ராமனூர்.
கடைசி மூன்று நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி மூன்று நிமிடம். அரியூர்பட்டி எட்டு, மலம்பட்டி பத்து. இரண்டு புள்ளி முன்னணியில் மலம்பட்டி. Super defence.
சாப்பிட்டீங்களா இல்லையா? ஏன் சாப்பிட வேண்டியதானே? இல்லை வாங்கிட்டு வந்து. ஹலோ அதான் மெசேஜ் போட்டு விடுங்க.
மலம்பட்டி
காசு இருக்கு.
பதினொன்னு, அரியூர்பட்டி எட்டு.
இல்லை அக்கௌண்ட் நம்பர் கேட்டேன்.
மலம்பட்டி பதினொன்னு, அரியூர்பட்டி எட்டு.
ஜிபேல இல்லை, ஏதாவது ஒரு நம்பர் கொடுங்க, நான் போட்டு விட்றேன். நானே ரெண்டு மூணு நாள் உங்களுக்கு அனுப்ப பார்த்தேன், உங்களை பார்க்க முடியல. ஆ போட்டு விட சொல்லுங்கள்.
சிறப்பான ஒரு ஆட்டம்.
பதினேழு ரூபா தானே?
மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
எனக்கு கணக்கு பண்ணி எவ்வளோ சொன்னார்? பதினேழு ரூபா.
வெல்ல போவது யார்?
ஆமாம் சரிங்க, ஓகே. அப்படியே அமௌண்ட்டோட சேர்த்து டைப் பண்ணி அனுப்பிச்சி விட சொல்லுங்கள், நான் போட்டு விட்றேன். ஆ
மலம்பட்டி பதினோரு வெற்றி புள்ளிகள், அரியூர்பட்டி எட்டு வெற்றி புள்ளிகள்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே எஸ்பிபி சருளடி அணியினரும் ஆலம்பட்டி அணியினரும்.
கடைசி இரண்டு நிமிடம். கடைசி இரண்டு நிமிடம்.
ஆனா இந்த ஆட்டம் முடிஞ்ச உடனே வந்துருங்க, வெயில் ஓவரா இருக்கு.
மலம்பட்டி பதினொன்னு, அரியூர்பட்டி எட்டு. வெல்ல போவது யார்? தேர்ட் ரைட். மலம்பட்டி அணிக்கு தேர்ட் ரைட். Super raid.
இப்போ டிவைஸ் என்னாச்சு? நேற்று வேறு
மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? வெல்லப்போவது யார்?
பதிமூணு எட்டு.
மலம்பட்டி பதினான்கு, அரியூர்பட்டி எட்டு.
கார்டு எடுத்து போயிட்டேன்.
கடைசி ஒரு நிமிடம். மலம்பட்டி பதினஞ்சு, அரியூர்பட்டி எட்டு. வெல்லப்போவது யார்? கையில் வச்சுங்க. மலம்பட்டி பதினெட்டு, அரியூர்பட்டி எட்டு. Malampatti two time over. வெல்லப்போவது யார்? மலம்பட்டி பதினெட்டு, அரியூர்பட்டி எட்டு. நடைபெற்ற போட்டியில் தேவர் சான்பட் பி மலம்பட்டி அணியை வெற்றி பெற்றுள்ளார். சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்ட தலை சிறந்த அணி அதிரடியம்மன் அரியூர்பட்டி அணி கேப்டன் கண்டிகை மாடு கட்டுகிறோம். ஆனா எல்லாரும் இல்லையா? அதிரடியம்மன் அரியூர்பட்டி சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டத்தில் தலை சிறந்த அணி அதிரடியம்மன் அரியூர்பட்டி அணியினருக்கு எங்களது இளையதளம் கபடி குழு சார்பாக கட்டில் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறார்கள். கைதட்டுங்கப்பா. கடைசி மணித்துளியிலே வெற்றி வாய்ப்பை இழந்த மதுரை மாவட்டத்தின் தலை சிறந்த அணி அதிரடியம்மன் அரியூர்பட்டி அணியினருக்கு எங்களது இளையதளம் கபடி குழு சார்பாக கட்டில் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. ஆனா எல்லாரும் சாப்பிட்டு பாருங்க. அதிரடியம்மன்.